இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, புறக்கணிக்கப்பட்டவனுக்கு அழைப்பு அல்லது மறக்கப்பட்டவனுக்கு அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே பலமாய் அறிந்து கொள்ள முடியும். சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாயை பார்த்து ஒரு காளையை ஆயத்தப்படுத்தி பலிவிருந்துக்கு வாருங்கள் என்று அழைக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாயினிடத்திலே வந்து பலி செலுத்துவதற்காக அவர்களை அழைக்கின்ற காட்சி. அழைக்கின்ற போதே பலி விருந்துக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டு வாருங்கள் என்று அழைக்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் சொல்லியிருந்தார், ஈசாய் குடும்பத்திலே நீ போய் சவுலுக்கு பதிலாக ஒருவனை அபிஷேகம் பண்ணு என்று சொல்லியிருந்தார். எனவே ஈசாய் தன்னுடைய குமாரர்கள் எல்லாரையும் சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு முன்பதாக கடக்க பண்ணுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். ஆனால் யாரையெல்லாம் கடக்க பண்ணினானோ அவனை பார்த்து கர்த்தர் இவனை புறக்கணித்தார், கர்த்தர் இவனை புறக்கணித்தார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, உனக்கு இவ்வளவுதான் குமாரர்களா என்று கேட்ட பொழுது, இல்லை, கடைசியாக ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகின்ற வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். இந்த மொத்த குடும்பமும் தாவீதை மறந்து போனார்கள் அல்லது தாவீதை புறக்கணித்து விட்டார்கள். அவன் ஆடுதானே மீட்கிறான் என்று சொல்லி. ஆனால் வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது தீர்க்கதரிசி கேட்ட மாத்திரத்திலே நீ ஒரு ஆளை அனுப்பி அவனை அழைப்பி என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வசனம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. தாவீது அழைத்து வரப்படுகிறார். சொந்த குடும்பத்தால் மறக்கப்பட்டவன் அல்லது சொந்த குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டவன் அழைத்து வரப்படுகிறான். ஆண்டவர் தீர்க்கதரிசியை பார்த்து, இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்று சொன்ன மாத்திரத்திலே கொம்பின் தைலத்தை எடுத்து தாவீதை அபிஷேகம் பண்ணினான். கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மீது வந்து இறங்கி இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய குடும்பத்திலே நீ வெறுத்து ஒதுக்கப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம், அல்லது புறக்கணிக்கப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம், அல்லது உன்னுடைய சொந்த குடும்பத்தாரால் நீ மறக்கப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம். நீ பணி செய்கின்ற இடத்திலே உன்னை அநேகர் ஒதுக்கி வைத்திருக்கலாம், அல்லது இவன்லாம் ஒரு ஆளாக்கும் என்று சொல்லி உன்னை புறக்கணித்து தள்ளி இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மனிதர்கள் எவர்களை புறக்கணிக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் அழைக்கிறார் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடியும். பலவான்களை வெட்கப்படுத்தும்படியாய் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை மிகவும் வேதனையோடு கூட இருக்கலாம். ஐயோ, என்னை ஒருவரும் கண்டுகொள்ளவில்லையே, எனக்கு கிடைக்க வேண்டிய மேன்மை அல்லது உயர்வு கிடைக்கவில்லையே, எல்லாரும் முந்தி சென்று கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லி நீ எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், புறக்கணிக்கப்பட்ட உன்னை ஆண்டவர் அழைக்கிறார். எல்லாராலும் மறக்கப்பட்ட உன்னை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அழைத்து மேன்மைப்படுத்தி உயர்த்தி அழகு பார்க்க விரும்புகிறார். தாவீது எல்லாராலும் மறக்கப்பட்டவன், ஆனால் அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். அன்பான சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய சூழ்நிலையை கண்டு நீ துவண்டு போக வேண்டாம், நீ கலங்க வேண்டாம். உனக்கு ஒருவர் இருக்கிறார், உன்னை ஆசீர்வதிக்க ஒருவர் இருக்கிறார், உன்னை மேன்மைப்படுத்த ஒருவர் இருக்கிறார். அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உன்னை அழைத்து உயர்த்தி வைக்க போதுமானவராக இருக்கிறார். நீ மிகவும் மனம் கசந்து காணப்படுகிறாயோ, மிகவும் அழுது கொண்டிருக்கிறாயோ, ஐயோ எல்லாரும் என்னை மறந்து போனார்களே, எல்லாரும் என்னை புறக்கணித்து விட்டார்களே என்று கலங்குகிறாயோ, கவலைப்படாதே. புறக்கணிக்கப்பட்ட உன்னை, எல்லாராலும் மறக்கப்பட்ட உன்னை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழைத்து உயர்த்துகிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.